கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நாம் அவருக்கு முன்பாக தாழ்த்தும் பொழுது நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த மனித ரூபமாக இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் ஒரு நாள் ஒரு கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகளுக்காக ஜெபிக்கும்படியாக இயேசுவிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார், நான் இஸ்ரவேல் வீட்டாருக்காக தான் வந்திருக்கிறேன் என்று, மற்றபடி யாருக்கும் அல்ல என்று. அப்பொழுது அந்த ஸ்திரீ சொன்னா சொன்னார்கள், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று இயேசு சொன்னார். அதற்கு அந்த ஸ்திரீ என்ன சொன்னாள் தெரியுமா? மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். அவ்விதமாக தன்னுடைய மகளுக்கு பிசாசின் பிடியிலிருந்து எப்படியாவது சுகம் கிடைக்க வேண்டும் என்று நோக்கத்தோடு இயேசுடைய பாதத்தில் தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு அந்த தாயினுடைய தாழ்மையை பார்த்து, விசுவாசத்தை பார்த்து அவர்கள் மகளுக்கு சுகத்தை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்படியே தாவீதின் ராஜா கூட சங்கீதங்களின் புஸ்தகம் இர நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நாம் தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுது நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய மனத்தாழ்மையை தேவன் விரும்புகிறார். அவர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன். ஆகவே கர்த்தரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது மனத்தாழ்மையோடு ஜெபிப்போம். தேவனிடத்திலிருந்து விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் மனத்தாழ்மையோடு கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று எங்களோடு பேசினபடியால் நன்றி. அப்படியே நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி தேவனுடைய விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று உமக்கென்று சாட்சிகளாய் வாழ கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.